ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்பிரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜ முனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். துயில் எழுந்து அருள் புரிவாய். சூர்யேந்து பௌம புத வாக்பதி காவ்ய சௌரி ஸ்வர்பானுகேது திவிஷத் பரிஷத் பிரதானாः त्वद्दासदास चरमावधि दासदासाः ஸ்ரீவேங்கடாச்சலபதே தவ சுப்பிரபாதம். தேவர்களிடத்தும் தங்கள் வல்லமையை காண்பிக்க வல்ல நவக்கிரகங்கள் உன் அடியார் திறத்தில் அவ்வாறு நடந்து கொள்ளாமல் அவர்களுக்கு தொண்டும் செய்து அதன் வழி உன் திருவருளைப் பெற விரும்பி வந்து காத்து கிடக்கின்றனர். நீ துயில் எழுந்து அவர்களுக்கு அருளுக. ராமானுஜ முக்தக ஸ்லோகம். சோமாசியாண்டான் அருளிச் செய்த ஸ்லோகம். ஆச்சாரியத்வபதம் ததைவ குருதா யோகக்ரமாதாம் கதே ஞானாபாவதமோ நிவృత్తిகரண ஸ்ருத்யர்த்தவிஷ்டாபனாத் காருண்யைகநிதௌ பவாப்திதரண பிராபோதக உத்தாரகே ஸ்ரீமல்லக்ஷ்மண யோகினி வியவசிதே நான்யேஷு மான்யேஷ்வபி. ஆச்சாரிய பதவியும் ஆச்சாரிய தன்மையும் யோக கிரமத்தாலே பொருள் கொள்ளும்போது அஞ்ஞானமாகிற இருளை போக்குவதையும் வேதார்த்தத்திலே நிலை நிறுத்துவதையும் செய்கையாலே கருணைக்கோர் கொள்கலமும் சம்சாரக் கடலை தாண்டுவிக்கும் உத்தாரகருமான ஸ்ரீ ராமானுஜாச்சாரியரிடத்திலேயே நிலை நிற்கின்றன. கௌரவிக்கத்தக்கவர்களாயினும் மற்ற ஆச்சாரியர்களிடம் நிலை நிற்பதில்லை என்றிரே சோமாசியாண்டான் பணிக்கும்படி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमाणपाल्गुणमासे द्वितीयाम् अस्यां सुबदितौ गुरुवासर युक्तायां स्वातीनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण सुभयोग सुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अत्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரம். நரசிம்ம பெருமாள், பெரியாழ்வார், பெரிய திருமலை நம்பி, வடக்கு திருவீதி பிள்ளை, வாதிகேசரி அழகிய மணவாள சீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். வடக்கு திருவீதி பிள்ளை பற்றிய குறிப்புகள். அவதாரஸ்தலம் திருவரங்கம். இருப்பிடம் திருவரங்கத்தில் ஆதிகேசவ பெருமாள் வடக்கு வீதி. குடி முடும்பை. மற்றைய திருநாமங்கள் திராவிட வேதார்த்த தேசிகர், ஸ்ரீ கிருஷ்ணபாதர். குமாரர்கள் பிள்ளை லோகாச்சாரியர், அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார். திருவாராதனம் அழகிய மணவாளப் பெருமாள். ஆச்சாரியன் நம்பிள்ளை. சிஷ்யர்கள் பிள்ளை லோகாச்சாரியர், அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் ஆச்சாரியர், கூரகுலோத்தமதாசர் முதலானவர்கள். இவர் செய்தருளின நூல்கள்: திருவாய்மொழிக்கு ஈடு 36,000 படி வியாக்கியானத்தை பட்டோலை செய்தவர். தனியன். ஸ்ரீகிருஷ்ணபாதபாதாப்ஜே நமாமி சிரசா சதா யத்பிரசாத பிரபாவேன சர்வசித்திரபூன்மம.
எவருடைய அருளின் பெருமையால் எனக்கு ஞான பக்தி வைராக்கியங்கள் ஆகிற எல்லா சித்திகளும் கிடைத்தனவோ அத்தகைய ஸ்ரீ கிருஷ்ணர் என்னும் வடக்கு திருவீதி பிள்ளையின் திருவடித் தாமரைகளை தலையால் எப்பொழுதும் வணங்குகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் திருநாமங்கள் பல பல. அவற்றிலிருந்து சிலவற்றை சிறப்புடன் காணலாம். கோவிந்தஹா. பெருமாளுக்கு 1000 நாமங்கள். அவற்றுள் சிறப்புமிக்க நாமங்கள் 12. அவற்றுள்ளும் சிறப்புமிக்க நாமமாக போற்றப்படுவது கோவிந்தா என்னும் நாமம். கோ என்றால் பசு, பசுக்களுக்குத் தலைவர், முல்லை நிலத்தவர் ஆயர். கோ என்றால் துதிக்கும் சொற்கள், தேவர்களால் துதிக்கப்பட்டவர். கோ என்றால் புலன்கள், புலன்களை அடக்கி ஆள்பவன் கோவிந்தன். வேதமோதுவதால் அடையக்கூடியவர், மந்திரங்களால் உணரத்தக்கவர், உபநிடத வாக்கியங்களால் அறியப்படுபவர் அல்லது அடையப்படுபவர், பக்தியுடன் பெயரிட்டு கூப்பிடுதலால் அடையக்கூடியவர், கூப்பிடு தூரத்தில் இருப்பவர். கண்ணனின் புகழ் பாடும் திருப்பாவையில் ஆண்டாள் 27, 28, 29வது பாடல்களில் 3 முறை கோவிந்தனை அழைக்கிறாள். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா, இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. கூட்டிலிருந்து கிளி எப்போதும் கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்கும் என்றாளே ஆண்டாள். மொய்த்த வல்வினையுள் நின்று மூன்றெழுத்து உடைய பேரால் கத்திர பந்துமன்றே பராங்கதி கண்டு கொண்டான். வலிமையான தீவினை கடலினுள் நின்று கோவிந்தா என்னும் திருப்பெயரால் கத்திரபந்துவுமன்றோ சிறந்த பதவியை பெற்றான் என்பது தொண்டரடிப்பொடி திருவுள்ளக் கருத்தாகும்.
திருப்பாற்கடலில் இருந்த மகாவிஷ்ணு கண்ணனாக அவதரித்த கதை ஸ்ரீமத் பாகவதத்திலும் விஷ்ணு புராணத்திலும் விவரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணன் சிறுவனாக இருந்தபோதே தேவலோகத்து அரசனான இந்திரனுடைய கர்வத்தை அடக்குவதற்காக கோபர்களிடம் அவர்கள் வழக்கமாக செய்யும் இந்திர பூஜையை நிறுத்திவிட்டு கோவர்தன மலைக்கு பூஜை செய்யச் சொன்னார். அப்படி அவர்கள் செய்தவுடன் இந்திரனுக்கு கோபம் வந்து கோகுலத்தையே அடித்து கொண்டு போகும் அளவில் மழையை உண்டு பண்ணிவிட்டான். அப்பொழுது கண்ணன் கோவர்தன மலையை தூக்கி மக்களையும் பசு முதலிய பிராணிகளையும் காப்பாற்றினார். பிறகு தேவேந்திரன் கண்ணனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு எல்லா உயிர்களையும் காப்பாற்றுபவர் என்று பொருள்படும் கோவிந்தன் என்ற பெயரை கண்ணனுக்கு பட்டம் சூட்டி அபிஷேகமும் பண்ணி வைத்தான். இதற்கு கோவிந்தராஜ பட்டாபிஷேகம் என்றே திருப்பெயர். வைஷ்ணவர்கள் ஹரிநாமாவை கோஷிப்பார்கள். ஆனால் கோவிந்த நாமாவை அனைவருமே சொல்வார்கள். அதனால்தான் போலிருக்கிறது இதற்கு மட்டும் சர்வத்ர என்று, அதாவது எல்லா இடத்திலும் எல்லா காலத்திலும் என்று அடைமொழி கொடுத்திருக்கிறது. சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். அதனால் சனாதன சம்பிரதாயத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாமா எது என்று கேட்டால் கோவிந்த நாமம்தான் என்று சொல்லலாம். சர்வலோக சக்கரவர்த்தியாக இருக்கப்பட்ட பகவான் பரமகருணையோடு பரம எளிமையோடு வந்து மாடு மேய்த்து கோபர்களையும் கோபிகளையும் அத்தியந்த பிரேமையோடு அனுகிரகித்த அவசரத்திலேயே அவருக்கு கோவிந்த நாமா ஏற்பட்டது. கோக்களுக்கு இந்திரன் கோவிந்தன். விந்த என்றால் ஒன்றை தேடி நாடி போய் அடைவது. பசுக்கள் இப்படி கிருஷ்ணனிடமே உயிராயிருந்து அவரை தேடி அடைந்ததால் கோவிந்தன் எனப்படுகிறான். கோ என்பது பசுவை மட்டுமில்லாமல் பூமி, ஆகாசம், வாக்கு, இந்திரியங்கள் ஆகியவற்றையும் குறிப்பது. இவையெல்லாம் தேடிப்போய் அடையும் லட்சியமான பரமாத்மா அவர் என்பதையும் கோவிந்த நாமம் தெரிவிக்கிறது. கோவிந்த நாமத்தின் மகிமையை சொல்வது அரியதான செயலாகும், அனுபவத்தில் உணர வேண்டியது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.